வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு ஒன்றே கால் சென்ட் இடம். இது வந்து உங்களுக்கு ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி உள்கட்டமைப்பில் இருக்குங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடு. ஒரு இருபத்தி மூணு அடி ரோடு வந்துடுதுங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. ஒரு இருபத்தி ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாங்க, விலை பேசிக்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ரோடு இந்த மாதிரி வருதுங்க. ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனுங்க. அமைதியாக இருக்கும். தண்ணி நல்ல தண்ணிங்க. கிரவுண்ட் வாட்டரே வந்து பார்த்திங்கன்னா போர் வாட்ரு. நம்ம உழ வைக்கலாம், சமையல் பண்ணி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு இயற்கையான காற்றோட்டம் எல்லாமே இருக்குங்க. வசதிகள் அனைத்துமே இருக்குது. கரைச்சல் இல்லாத அமைதியான இடம், அருமையான இடம். வடக்கு பார்த்த வாசல் இந்த மாதிரி இருக்குது. வாங்க உள்ளே போய் வீட்டை போய் பார்த்துருவோம். சரிங்களா? ரைட்டு. ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்படி வருது பாருங்கள். லொக்கேஷன் பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? பூராமே பச்சை பசேர்னு இருக்கும். நல்லா இருக்குது, ஏரியா நல்லா இருக்குது. வாங்க வீட்டை உள்ள போய் பார்த்துருவோம். இருபத்தி ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. பேசிக்கலாங்க, விலை பேசிக்கலாம், விலை பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி வருது. ஒரு சின்னதாக ஒரு போர்ட்டிகோ, பைக் ஏற்றி பார்க் பண்ணலாம். இந்த நிலக்கதவு செட்டு பாருங்கள், நல்லா பாலிஷ் பண்ணி நேர்த்தியாக கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? இப்படி வருதுங்க நிலக்கதவு செட்டு பாருங்கள். ஒரு ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க, அது பூராமே டைல்லே கொடுத்துருக்குறாங்க. நல்லாயிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இது ஒரு நூற்றி இருபது சதுரடி இருக்கக்கூடிய ஹாலுங்க. பாருங்கள், நூற்றி இருபது சதுரடி இருக்கக்கூடிய ஹால். நாலு பன்னெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. ஓகே, பத்துக்கு பன்னெண்டுங்க. நூற்றி இருபது சதுரடி இருக்கக்கூடிய ஹாலு. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கும். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ இருக்கும் ஹால் அப்படின்னு. காம்பேக்ட் ஹவுஸுங்க. பேசிக்கலாம், ரேட்டு பேசிக்கலாம். பாருங்கள், மேலே எல்லாமே வந்து பூ டிசைன் கொடுத்துருக்காங்க, கலர்ஃபுல் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய கிச்சனு, கிச்சன் டாப் எல்லாமே வந்து டைல்லே கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? ஒரு மாதிரி நல்லா இருக்குது. ஒரு மயில் கலர் மாதிரி கொடுத்து அப்படியே நல்லா அருமையாக இருக்குது. Modular kitchen.
டஃப் அண்ட் கிளாஸ் ஒரு கூட இது வந்துடுது. கபோர்டு ஒர்க்ஸ் நல்லா இருக்குது. மேலேயும் பெரிய கபோர்டு, லாஃப்ட் கபோர்டு இந்த மாதிரி வந்துடுது. வெண்டிலேஷனுக்கு இந்த ஜன்னல் நல்லா இருக்குது. எப்பொழுதும் வந்து கிச்சனில் வந்து ஹீட் இருக்காது, டெம்பரேச்சர் கூலிங்காகவே மெயின்டைன் ஆகும். இப்போது பாருங்கள், இது வந்து பத்துக்கு எட்டரை எண்பத்தஞ்சு சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு. பெட்ரூமோடைய மேல் பகுதியிலாம் பாருங்கள், பெரிய லாஃப்ட் கபோர்டு இருக்குது. அதில் வந்து நிறைய மெ மச்சு, இதில் நிறைய பொருட்கள் வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்களேன், நல்லா இருக்கா? இதில் வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், அந்த கண்ணாடி வந்துடுது. இதை வச்சு நம்ம வந்து நம்ம தலை சீவிக்கலாம். மற்றபடி மேக்கப் ஜாமான்கள் எல்லாமே உள்ள கபோர்டுக்குள்ளே வச்சுக்கிறலாம். இப்படி இருக்குது பாருங்கள். கபோர்டையுமே பார்த்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியுதுங்களா? நம்மளோட கை வீடியோ எடுக்கிறது தெரியுதா? பாருங்கள், இந்த மாதிரி வருது. இதுக்குள்ளே மேக்கப் ஜாமான்கள் எல்லாம் வச்சுக்கலாம், இல்லை வேறு திங்ஸ் வைக்கலாம் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இருக்குது. இப்போது இங்கே இதிலேருந்தே நம்ம பெட்ரூமில் இருந்து நம்ம இதுக்கு போய்க்கலாம். அங்கிட்டு வெளியில் இதில் குடி பூட்டியிருக்காங்க வெளியில். இந்த பாருங்கள், இங்கிட்டு கூடி வந்துட்டேன்னா பெட்ரூம்லேருந்து இந்த இந்த டோர் உள்ளே போட்டிருக்காங்க, இங்கிட்டு பூட்டியிருக்காங்களா, திறந்தோம்னா இங்கிட்டு கூடி வந்துக்கலாம். Two in one purpose. இதில் பாருங்கள், இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே வரைக்கும் டைல் ஏற்றிருக்காங்க. இதில் வந்து இது வாட்ரு ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்குது பைப் லைனு. இது வழியாக வாட்ரு ஹீட்டருக்கு தண்ணி போகும். ஹீட் ஆகி நமக்கு சவர்லேயும் வரும், குழாயிலையும் வரும். சரிங்களா? நல்லா இருக்குது. டைல்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் நல்லா பார்த்து அருமையாக பண்ணியிருக்காங்க. கட்டுமானம் நல்லாயிருக்கு. மேலே ஓடிஎஸ்ஸு இப்படி வருது. இந்த ஓடிஎஸில் வந்து பார்த்திங்கன்னா மேலே கிரில் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வெளிச்சம் வரும், காற்று வரும், மழை தண்ணி உள்ளே வராது. அந்த மாதிரி அமைப்பு. மேலே வந்து ஃபைபர் சீட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. வாங்க மாடிக்கு போய் பார்த்துட்டு வருவோம். மாடி மொட்டை மாடியாக தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா இருக்குது. மாடியிலையும் ஒரு ஒரு ஐநூறு லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃபைபர் ஷீட்டு கொடுத்துருக்காங்களா. இதில் வந்து காற்று இப்படி உள்ளே வரும், வெளிச்சம் வரும், கண்ணாடி ஷீட்டு மாதிரி. ஆனால் கண்ணாடி ஷீட்டு இல்லை, இது வந்து ஒரு ஃபைபர் மெட்டீரியல், பிளாஸ்டிக் மாதிரி.
காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. சரிங்களா? லொக்கேஷன் பாருங்கள். ஈவினிங் டியூஷன் எடுக்கிறதுக்கு முதற்கொண்டு லேம்ப்பு கொடுத்துருக்காங்க, மேலே லைட் இருக்குது. நல்லா இருக்குங்க ஏரியா, அருமையாக இருக்குது லொக்கேஷன் பாருங்கள். அப்படியே பசு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்குது, நல்லா இருக்குது. மொத்தத்தில் லொக்கேஷன் நல்லா இருக்குது, அமைதியாக இருக்குது, எந்த ஒரு கரைச்சலும் இல்லாத இடமா இருக்குங்க. சுற்றி வர நிறைய வீடுகள் நிறைஞ்ச பகுதியாக இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் தான், தெரியுதுங்களா? ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மேலே பூரா வந்து தட்டோடு போச்சு தரக்கோட்டா போட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த வீடு பிடிச்சிருக்குனாங்க. இந்த வீடை பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க, வந்து பாருங்கள். வடக்கு பார்த்த வீடு தான் இது, வந்து நல்லா இருக்குது. ரேட்டும் பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இருபத்தாறு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க, அதுலேருந்து நம்ம குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. சரிங்களா? நேரில் வாங்க. நம்ம நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருவோம். சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.